திருமலையில் கல்யாணம் பண்ணுறதுக்கு பல பேருக்கு ஆசை இருக்கும், பல பேருக்கு வேண்டுதலாக இருக்கும். கல்யாணம் பண்ணுறதுக்கு தனியாக மண்டபங்கள் இருக்கா, இல்லை கோயிலில் தான் பண்ணலாமா, இல்லை எவ்வளோ பேர் அதில் கலந்துக்க முடியும், சாப்பாடுலாம் எப்படி அரேஞ்ச் பண்ணுறது இப்படின்னு பல கேள்விகள் இருக்கும். அதுக்கான விடைகளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஜாதி பாகுபாடு இல்லாமல் அதே சமயம் கட்டாயம் இந்துவாக இருக்கிறவங்க இங்கே திருமணம் பண்ணிக்கலாம். இதற்கு சில கண்டிஷன்கள்லாம் உண்டு. இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக பெற்றோர்கள் வரணும். ஆன்லைன்லேயும் நேர்லையும் இதை புக் பண்ண முடியும். 100% ஃப்ரீயாகவே செய்யக்கூடிய இந்த கல்யாணத்தில் திருப்பதியில் இருக்கிற புரோகிதர் சங்கத்தில் புரோகிதர்கள், மேலத்தாளங்கள் உட்பட இந்த திருமணம் நடக்கும். திருமணம் முடிஞ்ச பிறகு மேரேஜ் சர்டிஃபிகேட் கூட இங்கே வாங்கிக்கலாம். தம்பதிகள் உட்பட அவர்களோட பெற்றோர்களையும் சேர்த்து 6 பேருக்கு 300 ரூபா சிறப்பு வழி தரிசனத்தில் கல்யாணம் முடிஞ்ச பிறகு சாமி தரிசனத்துக்கு இலவசமாக அனுப்பி வைப்பாங்க. அடுத்தது டிடிடிக்கு சொந்தமான கெஸ்ட் ஹவுஸில் சில இடங்களில் 2 காட்டேஜ் சேர்த்து கல்யாணம் மண்டபம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அங்கே 200 ரூபா வாடகை கொடுத்து அங்கேயே தங்கிக்கிட்டு வெளியில் ஓப்பனில் ஷாமியானா போட்டு கல்யாணம் பண்ணலாம். இதற்கு மேரேஜ் கேட்டரர்ஸ்லாம் இருக்காங்க. 50 பேர் வரை இதில் கல்யாணத்தில் பங்கேற்க முடியும். கல்யாணத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா என்னோட வீடியோவோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள்.
நாராயணாய.